மகாவிஷ்ணுடைய ராசின்னு சொல்லுவாங்க, மகர ராசிங்க. பொதுவா திருவோண நட்சத்திரமே மகர மகாவிஷ்ணுடைய நட்சத்திரம் தான், பெருமாளுடைய நட்சத்திரம் தான். மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் சுமாரான பலன்களை கொடுக்கக்கூடிய அளவுல இருக்குது. ஒன்றும் தோற்கிறதுக்கு ஒன்றும் எல்லாம் கிடையாதுங்க. நீங்க எல்லாம் வாழ்க்கையில எதெல்லாம் அனுபவிக்கணுமோ அதெல்லாம் அனுபவிச்சாச்சு, எதெல்லாம் தோக்கணுமோ அதெல்லாம் தோத்தாச்சு, எவ்வளவு விழுந்து எழணுமோ அந்த அளவுக்கு விழுந்தாச்சு, எழுந்தாச்சு. அதனால ஒன்றும் வருத்தப்படுவதற்கு ஒண்ணுமே கிடையாதுங்க. சரி, உங்க ஜாதகத்துக்கு இந்த குருன்னு சொல்லக்கூடிய கிரகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்துல பெயர்ச்சி ஆவார் இல்லையா? இப்போ ஒரு பகுதியை பார்க்குறோம், பிற்பகுதியில பெயர்ச்சி ஆவார் இல்லையா? ஆறாவது மாசம் ரெண்டாம் தேதி குருவினுடைய பார்வை பரிபூர்ணமாக உங்க வீட்டுல விழுங்க. ஒரு விஷயம் மகர ராசிக்காரவங்க யோசனை பண்ணிக்கணும். மகர ராசியில தான் குரு நீச்சமாவாருங்க. இந்த குரு உச்சம் பெற்று உங்க வீட்டை பார்ப்பாருங்க. இங்கதான் நீச்சமாவாரு, இங்க உச்சம் பெறுவாரு. உச்சம் பெற்ற குரு உங்க வீட்டை பார்ப்பாரு ஏழாவது பார்வையாக. அப்படின்னா வாழ்க்கையில இழந்ததை எதுவாக இருந்தாலும் இருக்கலாம், பணமா இருக்கலாம், உடல்நிலையா இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் மீண்டும் அதை அடைவீர்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது திரு திருமணம் ஆகாம இருக்கக்கூடியவங்களுக்கு திருமண சம்பந்தமான பரிவர்த்தனை யோகங்கள் நடக்கக்கூடிய காலம். உத்தியோகம், தொழில், தனதானிய விருத்திகள் கொஞ்சம் சிறப்பாக இருக்கக்கூடிய காலமா இருக்கும். ஒட்டுமொத்தத்துல பார்த்தோம்னா மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் ஒரு ஓரளவுக்கு மேன்மையை தரக்கூடிய, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாதிரி இருக்காது, இருபத்தி ஆறு கொஞ்சம் இதை அதாவது இருபத்தி ஐந்தை விட இருபத்தி ஆறு கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருக்கும், கொஞ்சம் பெட்டரா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. என்ன செய்யலாங்க இந்த காலகட்டத்தில்? நீங்க பாருங்க, உங்க ராசியை பெருமாளுடைய ராசி, கையளவு உள்ளம் வைத்து கடல் போல் ஆசை வைத்து விளையாட சொன்னானடி, அந்த அந்த வாசகம் அப்படியே மகர ராசிக்கு பொருந்தும். உங்க உடம்புல இந்த உள்ளத்துல மட்டும் ஆசை இல்லைங்க, எல்லாமே ஆசை, அது எதிர்பார்ப்பு அப்படின்றதுலதான் இருக்கும் உங்களுக்கு மகர ராசிக்கு. ஒரு நாளைக்கு ராஜாவா இருக்கணுமா இல்ல ராணியா இருக்கணுமா, அது கூட உங்களுக்கு வந்து ஒரு ஆசை இருக்கும்னு சொல்லுவாங்க. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல உங்க உடல் நிலையத்துல உடல்நிலையில கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. மருந்து மாத்திரை எதுவா இருந்தாலும் சரியான நேரத்துல எல்லாத்தையும் சாப்பிடுங்க. மற்றவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்துக்கள் போடுறதை தவிர்த்துருங்க. பண விஷயங்கள்ல ரொம்ப திட்டமிட்டு செலவுகளை பண்ணுங்க. கையில இருக்குது அப்படின்னு செலவு பண்ணிடாதுங்க. சில நேரத்துல நீங்க வந்து இந்த தடுமாறக்கூடிய சூழ்நிலையே இந்த காலகட்டம் கொடுத்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா உங்க ஜாதகத்துக்கு சனி சஞ்சாரம் வந்து மூணாவது வீட்டுல தான் இருக்குது. குரு உங்க ஜாதகத்துக்கு வந்து சஞ்சாரம் வந்து உங்க வீட்டை தான் பாக்குறாரு. அப்படி ஒன்றும் பெரிய கஷ்டத்தை கொடுத்துட போறது இல்லை. இருந்தாலும் நாம கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்து கொள்றது நல்லது இல்லையா? உம் மகாவிஷ்ணுவுக்கு ரொம்ப பிரியமானது பெருமாள் கையில போதும் சொல்லிட்டு கொண்டிருக்கு சுதர்சனங்க.
திருவோணத்துல அல்லது மற்ற எந்த நட்சத்திரமா இருந்தாலும் மகர ராசியில பிறந்தா உங்க கையில உங்க கழுத்துல கண்டிப்பா சுதர்சன ரட்சை இருக்கணுங்க. பெருமாள், நீங்க பெருமாளுடைய அம்சத்திலேயே பிறந்திருக்கிறீங்க. அப்போ உங்க கையில சுதர்சன ரட்சை உங்க கழுத்துல இருக்கணுமா இல்லையா? வீட்டுல ஒரு சுதர்சன யந்திரம் வச்சு வழிபாடு பண்ணுங்க. சுதர்சன ரட்சை இந்த கழுத்துல அணிந்து கொள்ளுங்க. தங்கத்துல அணியிறவங்க தங்கத்துல அணிங்க, வசதி வாய்ப்பு இருந்தா. இல்லாதவர்கள் வெள்ளியில அணிங்க. கண்டிப்பா சிறந்த பலனை கொடுக்கும். வெளிநாட்டு பயணங்கள், மேல் படிப்பு, உத்தியோக சம்பந்தமான உயர்வுகள் எதுவாக இருந்தாலும் போராடித்தான் நீங்கள் பெற வேண்டும். திருமணம் பேசித்தான் அதை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். அதை நல்லபடியா நடக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை பண்ண வேண்டும். வெளிநாட்டு பயணங்கள் எப்படி இருக்கும்? இல்லைங்க, கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஒட்டு மொத்தத்துல மகர ராசிக்காரர்கள் நீங்க விழுந்தாலும் பத்து தடவை விழுந்தாலும் பத்து தடவை எழக்கூடியவர்களா இருப்பீங்க. தோல்வி என்பது சந்திக்காத ஒரு விஷயமா இருக்கும். பெருமாள், மகாவிஷ்ணு, கிருஷ்ணர் எந்த காலகட்டத்திலும் தோல்வியை சந்திக்கவே கிடையாது. கையில இருக்கிற சுதர்சனம் அவங்கள காப்பாத்தி கொண்டே இருக்குது. அதனால உங்களுக்கு பயமே வேண்டாம். தெய்வ வழிபாடுகள் உங்களை கரை சேர்க்கும் என்று கூறி நிறைவு செய்கின்றோம். நன்றி.